Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 1-3-2024 மாசி மாதம் 18ஆம் நாள் வெள்ளிக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களோட தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். தொலைதூர பயணங்கள் வந்தால் எடுத்துக்கொள்ளுங்கள். குடும்பத்தை விட்டு உள்ளூர் பயணம், வெளியூர் பயணம், கடல் கடந்த பயணங்கள் அனுகூலத்தை தரும். தொழில் சார்ந்த விஷயத்தில் அனுகூலம் காணப்படும். மனதுக்கு பிடித்த நண்பர்களை சந்திப்பது ஏற்றத்தை தரும். பிள்ளைகள் விஷயத்தில் காணப்பட்டிருந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஏற்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த கஷ்டங்கள் நிவர்த்தி ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு பெரியவர்கள் விஷயத்தில் மட்டும் சிறிது கவனம். சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களிடம் வாக்குவாதம் வேண்டாம். பெற்றோர் பெரியோருடன் மனமிட்டு பேசுவது நன்மை தரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அனுகூலம். குடுக்கல் வாங்கல் விஷயத்தில் ஒன்று தள்ளிக்கொண்டே போன பிரச்சனை ஒன்று நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய நாள். புதிய கடன்கள் அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். வாகனங்களில் அதீத கவனம். எதிரிகள் விஷயத்தில் கோபம் வேண்டாம். தேகாரோக்கியத்தில் சிறிது கவனம். இரத்த சம்பந்தப்பட்ட உறவினர்களிடம் கோபதாபம் கூடாது. நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் காணப்படுகிறது. எனவே அதில் ஏற்கனவே பூர்வீகத்தில் ஏதாவது பாதிப்பு இருந்தாலும் அது இப்பொழுது போய் நோண்டக்கூடாது. பிள்ளைகளுடைய சுபகாரியங்கள், பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் அனுகூலமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயம், தாய் வழி விஷயம், தந்தை வழி விஷயம் விட்டு கொடுத்து போகிறது நீங்களாக இருக்க வேண்டும். உறவினர்கள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் கவனம். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய நாள். மேலதிகாரிகள் விஷயத்தில் நம்பிக்கைக்கு பாத்திரமாகக்கூடிய அமைப்பு. உங்களை நம்பி கொடுக்கக்கூடிய பொறுப்புகளுக்கு பெரிய அளவு வெற்றிகள் ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தைரியமாக முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். உறவினர்கள் மத்தியில் இருந்த கோபதாபங்கள் மறையும். நீண்ட நாட்களாக காணப்பட்டிருந்த சிக்கல் நிவர்த்தி ஏற்படும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பாதுகாப்பற்ற நிலைமை மாறும். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும். வீடு, நலம் வாங்குவது, உறவினர்கள் வருகை எல்லாம் சந்தோஷத்தை ஏற்படுத்தும். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் இருந்த மன வருத்தம் தீரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கொடுத்த வாக்கை குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் காப்பாற்றக்கூடிய அமைப்பு. நீண்ட நாட்களாக பகையாக இருந்த அமைப்பு மாறும். ஜென்மத்தில் கேது, ஏழாம் இடத்தில் ராகு இருப்பதனால் குடும்பத்தில் மட்டும் விட்டு கொடுத்து போகிறது நீங்களாக இருக்க வேண்டும். தைரியமாக முன்னோக்கி செல்லக்கூடிய காலகட்டம். உறவுகள் விஷயத்தில் காணப்பட்ட இந்த பிரச்சனை நிவர்த்தி. தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீர தீர மனதில் இருந்த கஷ்டங்கள் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். திடீர் அதிர்ஷ்டம் மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். படிப்படியாக நல்ல முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்திற்கு தேவையான விஷயங்கள் கை கொடுக்கக்கூடிய காலகட்டம். பிள்ளைகள் விஷயத்தில் மட்டும் பூத கண்ணாடியை ஆராய்ச்சி கூடாது. உறவினர்கள் விஷயத்தில் நீங்கள் விட்டு கொடுத்து போய்விடுங்கள். தனிப்பட்ட முறையில் இருந்த பிரச்சனை நிவர்த்தி. பணவரவுக்கு சுபிட்சம். அதேபோல் உங்களுடைய எண்ணம் ஒன்று நிறைவேறும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். விருச்சக ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக சுபவிரய பிராப்தத்திற்காக புது கடன் எடுக்க வேண்டும். அந்த கடன் எடுப்பதை நினைச்சு நினைச்சு வருத்தப்படுவதை தவிர்த்து கொள்ளுங்கள். சுபகாரியங்கள் வந்தாலே கடன் வரவில்லை என்றால் எப்படி? அம்பானியாக இருந்தாலும் அதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். பயணங்கள் அதிகமாக காணப்படக்கூடிய அமைப்பு. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். ஏற்றம் அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அமைப்பு. உத்தியோகத்தில் இருந்த சிக்கல் தீரும். மனதில் இருந்த பாரங்கள் குறையும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரும். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். உத்தியோகம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் பெரிய அளவு சந்தோஷத்தை தரும். அசையாமசையா பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் டக்கென்று கை கொடுக்கும். நீண்ட நாட்களாக உத்தியோகத்துக்கு இன்றி வரவில்லை என்று வருத்தப்பட்டிருந்தவர்களுக்கு கூட வரக்கூடிய அமைப்பு ஏற்படும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். பிள்ளைகள் விஷயத்தில் ஏற்றம் பெறக்கூடிய ராசிக்காரர்கள். கோபம் வேண்டாம். செவ்வாவின் ஆதிக்கம் உச்சம் பெற்றிருப்பதனால் நலம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சிறிது கவனம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். தனிப்பட்ட முறையில் உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சிறிது கவனம். புதிய அறிமுகத்தில் அதிக எச்சரிக்கை. நிலம் சம்பந்தப்பட்ட, விற்பது சம்பந்தப்பட்ட விஷயம், வாங்குவது சம்பந்தப்பட்ட விஷயம் அனுகூலம். பூர்வீகத்தில் இருக்கக்கூடிய சொத்துக்கள் விஷயத்தில் ஏதாவது ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். தேக ஆரோக்கியத்தில் அதீத கவனமாக இருக்க வேண்டும். துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் அவர்களுடைய தேக ஆரோக்கியம் வாக்குவாதங்கள் கூடாது. உத்தியோக நிமித்தமாக இருந்த சிக்கல் தீரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். ஏற்றம் அனுகூலங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வரும். புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். தொலைதூரத்தில் காணப்பட்ட இந்த சிக்கல் தீர்வது மனதில் இருந்த கஷ்டத்தை தீர்க்கும். சந்திராஷ்டிரம் உள்ளதனால் மன அழுத்தம் ஏற்படும். அது வெளியிடத்தில் கிடையாது. குடும்ப விஷயத்தில் மட்டும் அதீத கவனமாக இருப்பது நன்மை தரும். வண்டி வாகனத்தில் மட்டும் வித்தைகள் காட்டாமல் இருந்தால் போதும். கடைசி நிமிடம் பயணங்களை ஏதாவது தேர்ந்தெடுப்பது மட்டும் தவறு. மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.